வணக்கம் டிஎன்பிசி எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட தான் இந்த வீடியோவில் இருக்கோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல் பொருள் பொருத்துக பொக்கிஷம் என்பதன் பொருள் செல்வம் சாஸ்தி என்பதன் பொருள் மிகுதி விஸ்தாரம் என்பதன் பொருள் பெரும்பரப்பு சிங்காரம் என்பதன் பொருள் அழகு இந்த கொஷின் வந்து ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது மற்றும் ஹெல்த் ஆஃபீஸர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எக்ஸாம்னு இந்த கொஷின் கேட்டிருக்காங்க இதுவரை டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட அனைத்து பொதுத்தமிழ் கேள்விகளும் பாடத்திட்ட அடிப்படையில் தலைப்பு வாரியாக போனார் தமிழ் உரையினால் தொகுக்கப்பட்டிருக்கு இது போன்று திரும்ப திரும்ப கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க மற்றும் எவ்வாறு டிஎன்பிசி தேர்வில் கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை அறிகிறதுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த அனைத்து எக்ஸாமும் டிஎன்பிசி பாடத்திட்ட அடிப்படையில் தொகுக்கப்பட்டதாக இந்த புக்கு இந்த புக்கு வேணுங்கிறவங்க திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி நம்பர் அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபர் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க மேலும் டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது நன்றி